வணக்கம். அன்பிற்குரிய நண்பர் திரு எஸ். சந்திரஜோதி அவர்கள் நடித்து திருச்சி வானொலி நிலையம் ஒளிபரப்பிய விக்ரமன் செய்த சபதம் நாடகத்தினை கேட்டு மகிழ தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
ஆகாஷ்வாணி. விக்ரமன் செய்த சபதம் நாடகம். எழுதியவர் சேலம் அ. சிவம். இதில் நடித்தவர்கள் விக்ரமனாக எஸ். சந்திரஜோதி, அருள்மொழி தேவியாக எம். அன்புமணி, சிவனடியாராக வீரசங்கர், பொன்னனாக எம். எஸ். ரமணி, சித்தார்த்தனாக கே. சுவாமிநாதன். விக்ரமன் செய்த சபதம் நாடகம்.
சோழர்களின் பெருமை குன்றியும் ஆட்சி பகுதிகளும் குன்றி சிற்றரசுகளாக செயல்பட்டு வந்த காலம் அது. சோழ நாடு போன்ற சிற்றரசுகள் மாமல்லபுரத்தை தலைமையிடமாக கொண்ட பல்லவ சாம்ராஜ்யத்தின் மாமன்னன் நரசிம்ம சக்கரவர்த்தியின் கீழ்பணிந்து கப்பம் கட்டி வந்தனர். விக்ரமன் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது சோழ நாட்டை ஓர் சுதந்திர நாடாக ஆக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார் விக்ரமனின் தந்தை பார்த்திபன். அதற்காக அவர் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எதுவும் வெற்றி பெறவில்லை. தோல்விகள் தந்த மனச்சோர்வில் மனம் வருந்தி நோய்வாய்ப்பட்டு இறந்தே போனார். பார்த்திபன் மறைவுக்கு பின் மாமல்லபுரத்து சக்கரவர்த்தி நரசிம்மர் சோழ நாட்டின் மீது இரக்கம் கொண்டு கப்பம் கட்டுவதிலிருந்து விலக்களித்து விக்ரமனை அரசனாக முடிசூட்ட எண்ணியிருந்தார். ஆனால் விக்ரமனோ சிறு பிள்ளையாக இருந்தான். அப்பொழுது சோழ நாட்டின் படைதளபதியாக இருந்த விக்ரமனின் சித்தப்பா மாரப்ப பூபதி தானே அரசனாகும் முயற்சிகளை மேற்கொண்டான். அது நடைபெறாமல் போகவே பல்லவ நாட்டை பற்றியும் சக்கரவர்த்தி நரசிம்மர் பற்றியும் பல துர்போதனைகளை செய்து விக்ரமனை வளர்த்தான். விக்ரமன் வளர்ந்து பெரியவனானதும் பல்லவர்களுக்கு எதிராக போர் அறிவிப்பு செய்கிறான். ஆனால் போருக்கு கிளம்பிய அன்றுதான் பல உண்மைகள் அவனுக்கு தெரிந்தது. தன்னோடு படகோட்டி பொன்னனும் இன்னும் சில கிராமவாசிகளையும் தவிர போர் பயிற்சி பெற்ற வீரர்கள் எவரும் அவனுடன் வரவில்லை. இதற்கெல்லாம் காரணம் சித்தப்பா மாரப்ப பூபதிதான். இதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு முன்பே பல்லவ படை வீரர்கள் சூழ்ந்து கொண்டு அவனை சிறைப்படுத்திவிட்டனர்.
சிறைபிடித்தவர்களில் விக்ரமனை தவிர மற்றவர்களை விடுவிக்க பல்லவ சக்கரவர்த்தியிடம் இருந்து உத்தரவு வந்திருந்தது. கெட்டவர்களின் துர்போதனையில் சிக்கியிருக்கும் விக்ரமனை கடல் கடந்த தேசத்தில் வைத்து மனதை மாற்றி சோழ நாட்டிற்கு அரசனாக்க வேண்டும் என்பது நரசிம்மரின் விருப்பமாக இருந்தது. இதனை அறிந்திராத விக்ரமன் கடல் பயணத்தின் போது தனது வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று கூட எண்ணினான். நீண்ட கடல் பயணத்தின் முடிவில் அவன் சென்றடைந்த அந்த கடற்கரை பகுதி திருவிழா கோலமாக காணப்பட்டது. இன்னது நடக்கிறது என்று புரியாது திகைத்தான் விக்ரமன். அங்கே சித்தார்த்தன் என்ற அரண்மனை சேவகன் விக்ரமனுக்கு உதவியாக வந்து சேர்ந்தான். சித்தார்த்தன் செண்பகத்தீவை பற்றியும் அங்கே வாழ்பவர்கள் சோழ நாட்டை சேர்ந்தவர்கள்தான் என்பதையும் கூறினான். சோழ நாட்டின் இளவரசன் விக்ரமன் என்பது அறிந்து செண்பகத்தீவின் மக்கள் அவனை கொண்டாடினார்கள். அந்த தீவிற்கு மன்னராக முடிசூட்டியும் அழகு பார்த்தார்கள். இருந்தும் விக்ரமனுக்கு தாய் பற்றியும் தாய் நாட்டை பற்றியும் நினைவுகள் வரும்போதெல்லாம் அவன் மனம் வருந்தி சோர்ந்து விடுவான். ஒரு நாள் தீர்க்கமாக முடிவெடுத்து விட்டான். தன்னுடைய தாய் நாட்டிற்கே திரும்பிச் செல்ல வேண்டும் என்று கடல் பயணம் செய்து சோழ நாட்டிற்கு வந்து சேர்ந்தான். செண்பகத்தீவிலிருந்து விக்ரமன் தப்பி வந்த செய்தி அறிந்த பல்லவ சக்கரவர்த்தி நரசிம்மர் விக்ரமனை மீண்டும் செண்பகத்தீவுக்கே திருப்பி அனுப்பிவிட்டாரா, இல்லை என்னதான் செய்தார் என்பதையும் சோழ நாட்டில் அடிக்கடி பயணிக்கும் சிவனடியார் யார் என்பதையும் இனி நாடகத்தில் காண்போம்.
வா விக்கிரமா, வா. உனக்காகத்தான் வெகு நேரமாக காத்திருக்கிறேன்.
கூறுங்கள் அன்னையே, இப்போது என்ன சொல்லப் போகிறீர்கள்? சொல்லுங்கள்.
கோபமாக இருக்கிறாயா விக்கிரமா?
கோபம் இருக்கத்தான் செய்கிறது அன்னையே. போர்க்களம் போகும் முன்பு என் வாயையும் கைகளையும் தாங்கள் கட்டிவிட்டீர்களே.
உனது கோபம் நியாயமானதுதான் விக்கிரமா.
இப்போது நியாயம் அநியாயம் பற்றி பேசி என்னவாகப் போகிறது? நடந்து முடிந்தது போகட்டும். இனி நடக்கப் போவதை பொறுத்திருந்து பாருங்கள்.
என்ன செய்வதாக உத்தேசம் விக்கிரமா?
அன்னையே, தாங்கள் என்னை ஆசிர்வதிக்க வேண்டும்.
உன் தாய் அருள்மொழி தேவியின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கிறது. நீ எதை செய்தாலும் தீர யோசித்து செய்ய வேண்டும்.
அன்னையே, எண்ணித் துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எல்லாம் தீர யோசித்துதான் காரியத்தில் இறங்க இருக்கிறேன். வரப்போகும் புரட்டாசி பௌர்ணமி அன்று சீராப்பள்ளி மலை மீது பறக்கும் பல்லவர் கொடியை எடுத்து எறிந்துவிட்டு புலிக்கொடியை அங்கே நட்டு பறக்கவிடப் போகிறேன். இதுதான் என் சபதம்.
மிக்க மகிழ்ச்சி விக்ரமா. உன் தீர்மானத்தை மாற்றிக்கொள்ளும்படி நான் சொல்லப்போவதில்லை. ஆனால்
ஆனால் என்ன சொல்லுங்கள் அன்னையே.
பல்லவ தளபதி அச்சுதவர்மன் பெரும் படையுடன் காவலுக்கு நிற்பதாக செய்தி. நீயோ புலிக்கொடி பறக்க விடுவேன் என்கிறாய். அதற்கு என்ன ஏற்பாடு செய்திருக்கிறாய்?
அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. புலிக்கொடி உயர்த்தப்பட்டதும் நமது படையில் சேர்ந்து கொள்ள லட்சோப லட்சம் வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உன் இளம் ரத்தம் துடிக்கிறது விக்ரமா. இந்த அபாயகரமான முயற்சியில் யார் உனக்கு உதவி செய்கிறார்கள்?
சித்தப்பா மாரப்ப பூபதிதான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார்.
என்ன, உன் சித்தப்பா மாரப்ப பூபதியா?
ஏனம்மா உங்கள் வார்த்தையில் இவ்வளவு பெரிய அதிர்ச்சி?
விக்ரமா, நீ அறியாத சேதி ஒன்றும் இல்லை. படைகளும் படை வீரர்களும் போருக்கு கிளம்புகின்ற தருவாயில் காலையில் உன் தந்தை குதிரையின் மேலிருந்து கீழே விழுந்து மூர்ச்சையாகிவிட்டதை ஏவலன் வந்து கூறுகையில் உன் தந்தை பலத்தில் ஒரு பாதி இழந்ததைக் கண்டேன்.
அதெல்லாம் இப்போது எதற்காக சொல்கிறீர்கள்?
காரணம் இருக்கிறது விக்ரமா. இதெல்லாம் உன் சித்தப்பாவின் சதிவேலை என்பதை உன் தந்தை உயிர் நீக்கும் தருவாயில் புரிந்திருப்பார் என்று நினைக்கிறேன். நீயும் அதே தவறை செய்யாதே என்றுதான் தடுக்கிறேன்.
சித்தப்பா இப்போது முன்பு மாதிரி இல்லை, அடியோடு மாறிவிட்டார். சோழ நாட்டின் விடுதலைக்காக உயிரையும் கொடுக்க சித்தமாயிருக்கிறார் அன்னையே.
நீ கூறுவது எல்லாம் நிஜம்தானா விக்ரமா?
ஆமன்னையே, உண்மைதான். அவர் மனம் திருந்தியவராகத்தான் காணப்படுகிறார்.
விக்ரமா, நீயோ இளம் பிள்ளையாய் இருக்கிறாய்.
வெளுத்தது எல்லாம் பாலென்று நினைத்து காரியம் செய்கிறாயோ என்று அஞ்சுகிறேன்.
அன்னையே, போரில் நடந்தவற்றை பொன்னன் கூறக் கேட்டீர்கள் அல்லவா? தந்தையின் கட்டளையையும் மீறி பொன்னனை போர்க்களத்தில் நடப்பதைப் பற்றி தெரிந்து வரச் சொன்னது எவ்வளவு நல்லதாகப் போய்விட்டது.
அதையெல்லாம் தவறு என்று நான் சொல்லவில்லை மகனே.
அம்மா, நம் பட்டத்து யானை உயிரற்ற உடல்களில் தந்தையின் உடலை கண்டுபிடித்து அவரின் உடலில் உயிரில்லை என்று கண்டதும் சொல்ல முடியாத சோகத்தோடு வானத்தை நோக்கி குரல் கொடுத்துவிட்டு தன் உயிரை நீத்த செய்தி என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
நீ சொல்வதில் மெய்யின்றி பொய் ஒன்றும் இல்லை விக்ரமா. சிவனடியார் நமக்கு நல்லது மட்டுமே செய்வார் என்பதை நீ அறிவாய். ஆனால் ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்று அவர் கூறுகிறாரே மகனே.
அன்னையே, அவர் பேச்சில் சொல்லில் உண்மை இருக்கலாம். இப்போது
விக்ரமா, சிவனடியார் பற்றி குறைவொன்றும் சொல்ல வேண்டாம்.
அவர் மீது குறை சொல்லும் அளவுக்கு கோபம் என்ன வந்துவிட்டது? நான் இப்போது விடைபெறுகிறேன் அம்மா.
ஓம் நம சிவாய. பொன்னா, என்னவாயிற்று? படை கிளம்பும் போது கடைசியாக இளவரசருடன் எவ்வளவு பேர்தான் சேர்ந்து கொண்டார்கள்?
சிவனடியாரே, அந்த அவமானத்தை ஏன் கேட்கிறீர்கள்? கடைசி நேரத்தில் என்னையும் சேர்த்து 4-5 கிராமவாசிகளே வந்து சேர்ந்திருந்தார்கள்.
அப்புறம் என்னவாயிற்று?
என்ன ஆயிற்று? பல்லவ வீரர்களைக் கண்டதும் கிராமத்து ஆட்கள் வேலை கீழே போட்டுவிட்டு ஓட்டம் எடுத்து விட்டனர்.
பிறகு என்ன நடந்தது? சீக்கிரம் சொல் பொன்னா.
எதற்கு இத்தனை அவசரம் சுவாமி? இளவரசரை பல்லவ வீரர்கள் சூழ்ந்து கொண்டார்கள்.
நீ எதுவுமே செய்யவில்லையா?
செய்யாமல் இருப்பேனா சுவாமி? என் கையில் இருந்த வாளை வீசினேன்.
எத்தனை பேரை சாய்த்தாய்?
அதற்குள் நிறுத்து பொன்னா என்ற இளவரசரின் குரல் கேட்டு அவர் பக்கம் திரும்பினேன். அவரை சங்கிலியால் பிணைத்திருந்தார்கள்.
என்ன சொல்கிறாய்? இளவரசரை சங்கிலியால் பிணைத்திருந்தார்களா?
ஆமாம்.
அதன் பிறகு?
நான் மீண்டும் என் வாளை வீசினேன். ஆனால் எதிர்பாராமல் என் பின்மண்டையில் பலமான அடி. அப்புறம் சிறையில்தான் கண்விழித்தேன். இளவரசரைத் தவிர மற்றவர்களை விடுதலை செய்யும்படி கட்டளை வந்திருந்ததாம்.
நீ மட்டும் விடுதலை பெற்று விட்டாய். ஆமாம், மாரப்ப பூபதி என்ன ஆனான்?
அந்த நயவஞ்சகனை பற்றி என் வாயால் சொல்ல வைக்காதீர்கள் சுவாமி.
சரி பொன்னா, நதிக்கரை வந்துவிட்டது. படகை ஓரம் கட்டு, இறங்கலாம். ஆமாம், அதோ அங்கே நிற்பது மகாராணியார் போல் தெரிகிறதே.
எங்கே என் விக்ரமன் எங்கே? சுவாமி, சுவாமி, அவன் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் தேசப்பிரஷ்டம் செய்யப்பட்டு இருப்பதாகவும் பலரும் பலவாறு பேசிக் கொள்கிறார்கள்.
அருள்மொழி தேவி, இது என்ன குழந்தைத்தனமாக இருக்கிறது? ஆமாம், நீ ஏன் அழுகிறாய்? வீரத்தாய் நீ என்பதை மறவாதே. உன் பதி உன்னிடம் என்ன சொன்னார்? வேண்டுமென்றே அதை நீ மீறலாமா?
ஐயா, என்னால் முடியவில்லையே. நானும் ஓர் தாய்தானே.
அம்மா, உன் மனதை கலங்கவிடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன்.
ஐயா, என் மனதை கலங்கவிடக்கூடாது என்கிறீர்களே. மனதை எப்போதோ கல்லாக்கிக் கொண்டேன். நீங்கள் விக்ரமனை காப்பாற்றுவதாக வாக்கு கொடுத்தீர்களே, ஒன்றும் நடக்கவில்லையே.
அன்னையே, பல சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் விக்கிரமன் பயன்படுத்த தவறிவிட்டான். நான் என்ன செய்யட்டும்? கப்பம் கட்டினால் சோழ நாட்டிற்கே முடிசூட்டுவதாக பல்லவ சக்கரவர்த்தி அன்றே சொன்னாரே.
ஐயா, என்னுடைய பதி என்னவெல்லாம் கனவு கண்டார். கன்னியாகுமரி முதல் இமயம் வரையில் புலிக்கொடியை பறக்கவிட ஆசைப்பட்டார். அவர் பிள்ளைக்கு இந்த தேசத்தில் இருக்கவும் இடமில்லையே.
பார்த்திப மகாராஜா கடலுக்கு அப்பால் உள்ள தேசங்களிலும் சோழராஜ்யம் பரவ வேண்டும் என்று ஆசைப்படவில்லையா?
என் மகன் ராஜ்யம் பிடிக்க படையெடுத்து போகவில்லையே. எந்த தீவில் காடு மலைகளில் எப்படி கஷ்டப்படுகிறானோ.
அம்மா, உன் மகனுக்கு ஒரு குறையும் வாராது. இது என் நம்பிக்கை.
உங்கள் வார்த்தையில் நம்பிக்கை இருக்கிறது.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்! என்னை யானை மீது ஏற்றிக்கொண்டு எங்கே போகிறீர்கள்?
விக்ரம மகாராஜா, செண்பகத்தீவின் மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனைக்கு போகிறோம். அங்கேதான் தாங்கள் வசிக்க வேண்டும் என்பது எங்கள் விருப்பம்.
ஆமாம், இந்த நாட்டின் பெயர் என்ன என்று சொன்னீர்கள்?
செண்பக நாடு மகாராஜா.
இந்த பட்டணத்தின் பெயர் என்ன?
இது செண்பக நாட்டின் தலைநகர் குமரபுரி.
குமரபுரி தானே, மாயாபுரி இல்லையே?
இல்லை இல்லை அரசே, குமரபுரிதான்.
நீர் யார் என்பதை சொன்னால் நன்றாக இருக்கும்.
என் பெயர் சித்தார்த்தன். காலம் சென்ற விஷ்ணுவர்த்தன மகாராஜாவுக்கு நான் முதல் மந்திரி.
என்ன சொன்னீர்? மந்திரி என்றீரா, இல்லை மந்திரவாதி என்றீரா?
மந்திரி மந்திரிதான் மகாராஜா.
நீர் மந்திரவாதி இல்லாவிட்டால் என்னை இந்த தீவிற்கு அருகில் கொண்டு வந்து இறக்கி விடுவார்கள் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்?
<laughs> அது பெரிய கதை மகாராஜா, சாவகாசமாக சொல்கிறேன்.
இது அரண்மனைதானா, இல்லை சிறைச்சாலையா?
என்ன வார்த்தை சொன்னீர்கள்! இந்த நாட்டில் சிறைச்சாலை என்பதே கிடையாது. சிறைச்சாலை, ராஜதுரோக தண்டனை எல்லாம் பரதகண்டத்தில் நிகழ்பவை.
பரதகண்டத்துக்கும் இந்த நாட்டிற்கும் எவ்வளவு தூரம்?
12 நாள் கடல் பயணம் செய்ய வேண்டும். புயல் மழை என்றால் இன்னும் அதிக நாள் ஆகும்.
உண்மைதானே சொல்லுகிறீர்கள்?
அடியேன் உண்மையைத் தவிர வேறு எதுவும் பேசுவதே இல்லை.
அப்படி என்றால் 12 நாள் கடல் பயணத்துக்கு அப்பால் இருக்கும் நீங்கள் எப்படி தமிழ் பேசுகிறீர்கள்?
கரிகால சோழர் காலத்தில் தமிழர்கள் இத்தீவில் குடியேறினார்கள். அதனால்தான். சரி மகாராஜா, நீங்கள் உணவு எடுத்துக்கொண்டு ஓய்வெடுங்கள். மாலை முருகன் கோவிலுக்கு சென்று வந்து முடிசூட்டு விழா நடத்துவது பற்றி பேசி முடிவெடுப்போம்.
என்ன இது? சிற்ப வீட்டிற்குள் நுழைந்தவர் ஒருவராகவும் வெளியில் வருபவர் வேறு ஒருவராகவும் அல்லவா இருக்கின்றார்? இது எப்படி சாத்தியம்?
வா பொன்னா, இன்னும் சற்று நேரம் தாமதித்திருந்தால் நான் உறையூர் கிளம்பி போயிருப்பேன்.
ஆமாம், மகாராணி பற்றி ஏதாவது தகவல் தெரிந்ததா?
தெரிந்தது சுவாமி. கொல்லிமலையில் குள்ளர்கள் கூட்டத்தில் சிக்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
பொன்னா, மகாராணியாரை விடவும் மிக முக்கியமான செய்தி ஒன்றை நான் உனக்கு சொல்கிறேன்.
என்ன முக்கியமான செய்தி சுவாமி?
சோழ நாட்டு இளவரசர் திரும்பி வந்திருக்கிறார்.
சுவாமி, என்ன சொல்கிறீர்கள்? நம் இளவரசரா?
நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நீங்கள் கூறும் வார்த்தையில் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போகுமா சுவாமி? இளவரசரை நீங்கள் பார்த்தீர்களா? எங்கே பார்த்தீர்கள்?
பொன்னா, உனக்கு நான் சொல்வதில் நம்பிக்கை இல்லை. கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டாய் போலிருக்கிறது. நான் பார்த்து பேசிவிட்டுத்தான் உறையூருக்கு அனுப்பினேன்.
எதற்காக அப்படி செய்தீர்கள் சுவாமி?
பிறந்த தேசத்தை பார்த்துவிட்டு வரட்டும் என்று தான் அனுப்பினேன். இப்படி ஓர் விபத்து ஏற்படும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
என்ன, இளவரசருக்கு என்ன ஆயிற்று? அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
என்றுமில்லாமல் இன்று நிறைய கேள்விகள் கேட்கிறாயே. சரி, உனக்கு குதிரை ஏற்றம் தெரியுமா?
தெரியும் சுவாமி. அதற்கு முன் தங்களிடம் இன்னும் சில விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்?
சுவாமி, தாங்கள் யார்?
பொன்னா, அவசியம் நீ தெரிந்து கொண்டுதான் தீர வேண்டுமா?
ஆமாம் சுவாமி.
சொல்கிறேன். வேறு யாரிடமும் கூறாமல் பரம ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படியே செய்கிறேன் சுவாமி.
<laughs> பார்த்திப மகாராஜாவின் மேல் ஆணையாக.
மகாராஜாவின் மீது ஆணையாக.
இதோ பார் பொன்னா, இதோ பார், என் ஜடாமகுடத்தையும் தாடி மீசையையும் நீக்கிவிடுகிறேன்.
பிரபு, பிரபு, தாங்களா? தாங்களா?
ஆமாம், நானேதான் பல்லவ நாட்டின் சக்கரவர்த்தி நரசிம்மன்.
பிரபு, பிரபு, நான் இப்போது தங்களோடு வருகின்றேன்.
பொன்னா, நீ இப்போது என்னோடு வரவேண்டாம். உனக்கு வேறு வேலைகள் இருக்கிறது.
உத்தரவிடுங்கள் பிரபு, உடனே செய்து முடிக்கிறேன்.
தற்போது இருக்கும் சூழ்நிலையில் மகாராணியாரை மட்டும் காப்பாற்றினால் போதாது, இளவரசரையும் தான் சேர்த்து காப்பாற்ற வேண்டும். அதனால்தான் நீ இளவரசரை தேடி போக வேண்டும் என்கிறேன்.
அப்படியே செய்கிறேன் பிரபு. இதோ இதோ இப்போதே கிளம்புகிறேன்.
பொன்னா, செண்பகத்தீவின் சுதந்திர மன்னனாகிய நான் தாய்நாட்டில் சிறைப்பட்டு இருப்பதை நினைக்கும் போதும், இனி என்னையெல்லாம் நடக்கப் போகிறதோ என்று நினைக்கும் போதும் என் நெஞ்சமே பதறுகிறது.
இளவரசே, தங்களுக்காக அமாவாசை அன்று மாமல்லபுரம் துறைமுகத்தில் கப்பல் காத்திருப்பதும் நாம் அங்கே செல்ல இருப்பதும் பல்லவ சக்கரவர்த்திக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
தாய்நாட்டில் சிறைவாசம் செய்தாலும் பரவாயில்லை, அன்னையை மீட்டு வந்திருப்பது ஒரு மகிழ்ச்சியான காரியம்.
<laughs> இதற்காக சிவனடியாருக்குத்தான் நன்றி செலுத்தியாக வேண்டும்.
தண்டனை அறிவித்த பின் அதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுமோ இல்லையோ?
விக்ரமா, என் மகனே, எங்கு உன்னை காணாமலே இந்த உயிர் போய்விடுமோ என்று நினைத்திருந்தேன்.
அப்படி கூறாதீர்கள் அம்மா. நானும் பொன்னனும் உங்களை காப்பாற்ற சித்தமாய்தான் இருந்தோம்.
விக்ரமா, சக்கரவர்த்தியின் மறு உத்தரவு வராமல் ஏன் நாடு திரும்பினாய்? உனக்கு ஏதோ தண்டனை கொடுக்கப் போவதாக பேசிக் கொள்கிறார்களே.
உண்மைதான் அம்மா. தாய் நாட்டையும் தாயையும் காணும் ஆவலில் வந்துவிட்டேன். தண்டனை கொடுக்க வருவதாக கூறியவர் இன்னும் சபைக்கு வரவில்லையே.
நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. விக்ரமா, இதோ பார், என் தலையில் இருக்கும் ஜடாமுடியையும் தாடி மீசையையும் நீக்கிவிட்டேன்.
சக்கரவர்த்தி, நீங்களா?
சுவாமி, தாங்களா? இத்தனை நாளும் சிவனடியாராக மாறுவேடம் பூண்டீர்களா?
ஆம், நானேதான். பார்த்திப மகாராஜாவின் கடைசி ஆசையினை நிறைவேற்றும் பொருட்டு அவ்விதம் வேடம் போட்டுக் கொண்டிருந்தேன்.
எனது தந்தையின் கடைசி ஆசை என்னை உள்நாட்டில் சிறையில் அடைப்பதுதானா?
அதை செய்வதாக இருந்தால் உன்னை செண்பகத்தீவுக்கு அனுப்பும் முன்பே செய்திருப்பேன்.
நான் அதை செய்யவில்லை. உன் தந்தையின் கடைசி ஆசையும் அதுவல்ல.
சரி, என் தந்தையின் கடைசி ஆசைதான் என்ன?
சுதந்திர நாட்டிற்கு அரசனாக்குவது. உன்னை செண்பகத்தீவிற்கு அனுப்பி அதை செய்து வைத்தேன்.
இப்போது என் மகனுக்கு என்னதான் தண்டனை?
புராதனமான சோழ மன்னர்களின் மணிமகுடத்தை தனியாக தலையில் தாங்க வேண்டும் என்று தண்டனை விதிக்கிறேன். <laughs> இனி விக்கிரமனின் பின்வரும் சந்ததியினர் சோழ நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறேன்.
நேயர்கள் இதுவரை கேட்டது விக்ரமன் செய்த சபதம் நாடகம். எழுதியவர் சேலம் அ. சிவம். இதில் நடித்தவர்கள் விக்ரமனாக எஸ். சந்திரஜோதி, அருள்மொழி தேவியாக எம். அன்புமணி, சிவனடியாராக வீரசங்கர், பொன்னனாக எம். எஸ். ரமணி, சித்தார்த்தனாக கே. சுவாமிநாதன். அமைப்பு டி. ஜீவன். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.